அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடரும் திபேரியாவில் இல்லை என்பதைக் கண்ட மக்கள் கூட்டமாய் அப்படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கப்பர்நாகுமுக்குச் சென்றனர். அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரைக் கண்டு, ரபி, எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அருமடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கின்றேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிடமகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கேற்ற செயல் என்றார். அவர்கள், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளம் காட்டுகின்றீர்? அதற்காக என்ன அரும் செயல் செய்கிறீர்? எங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டனரே. அவர்கள் உண்பதற்கு வானிலிருந்து உணவு அருளினார் என்று மறைநூலில் எழுதப்பட்டுள்ளது அல்லவா என்றனர். இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்குச் சொல்கின்றேன், வானிலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல. வானிலிருந்து உங்களுக்கு உண்மையான உணவு அருள்பவர் என் தந்தையே. கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வு அளிக்கின்றது என்றார். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே. என்னிடம் வருபவருக்கு பசியே இராது. என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவர்களுக்கு என்றுமே தாகம் இராது என்றார்.
தனியொருவனுக்கு உணவில்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று பாடினார் பாரதி.
கிறிஸ்தாண்டவருக்குள்ளே பிரியமான இறை உறவுகளே, இன்று பசி என்பது பலருடைய வாழ்க்கையிலே ஒரு யதார்த்தமாக இருக்கின்றதை நாங்கள் காணுகின்றோம். உலகிலே எத்தனையோ பேர் பசியினால் மடிகின்றதையும், ஏன் நம் இலங்கை தாய்நாடு கூட எத்தனையோ பிள்ளைகள் உணவு பற்றாக்குறையினால் மந்த போஷாக்குடன் வாழ்ந்து கொண்டு இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெளிவுபடுத்துகின்றன. இத்தகைய சூழலிலே ஆண்டவராகிய இயேசுவினுடைய உயிருள்ள வார்த்தைகள் இன்று உணவை பற்றி எங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. இந்த இறைவார்த்தை பகுதிகளை நாங்கள் சற்று அலசி ஆராய்வோமேயானால், பழைய ஏற்பாட்டிலே இஸ்ராயேல் மக்கள் தாங்கள் கடந்து வந்த பாதையை மறந்து ஷீன் பாலை நிலத்திலே வாழுகின்ற பொழுது மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக கூக்குரல் எழுப்புகின்றார்கள். எங்களை பட்டினியோடு சாவதற்காகவா இந்த பாலை நிலத்திற்கு அழைத்து வந்தீர் என்று முறைப்பாடு செய்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களுடைய முறைப்பாட்டை பெரிதுபடுத்தாமல் அவர்களுடைய முறைப்பாட்டுக்கு செவி கொடுத்தவராக அவர்களுக்கு தேவையான உணவை அற்புதமாக வழங்கி அவர்களை பராமரித்ததை இன்றைய திருப்பலியிலே நாம் முதலாம் இறை வார்த்தை பகுதியிலே தியானித்தோம். ஆம், மன்னாவையும் காடான் பறவைகளையும் தன்னுடைய மக்களுக்கு அவர் உணவாக கொடுத்தார். இன்றைய நற்செய்தி பகுதியிலே நாங்கள் பார்க்கின்றோம், இறைமகன் இயேசு 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் அற்புதமாக 5000 ஆண்களுக்கும் அதற்கும் அதிகமாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உண்ட கொடுத்ததன் பிற்பாடு மிகுதியை 12 கூடைகளில் நிரப்பியதாக எங்களுக்கு நற்செய்தியாளர் கூறுகின்றார். இந்த அரும் செயலால் கவரப்பட்ட மக்கள் அவரை பின்தொடருகின்றார்கள். அவருக்கு முன்னதாக அவர் செல்ல வேண்டிய இடத்திற்கு சென்று விடுகின்றார்கள். அவரிடம் கேட்கின்றார்கள், ரபி, எப்பொழுது இங்கே நீர் வந்தீர்? ஆண்டவர் இயேசு அவர்களுடைய உள்ளத்தின் தாகத்தை புரிந்து கொள்ளுகின்றார். இந்த மக்கள் அரும் செயல்களை கண்டதனால் அல்ல, மாறாக வயிறார அப்பத்தை உண்டதனால் அவர்கள் இறைவனை நோக்கி வருகின்றார்கள். ஆகவே ஆண்டவராகிய இயேசு அவர்களுக்கு சொல்லுகின்றார், அழிந்து போகும் உணவிற்காக நீங்கள் உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தருகின்ற அழியா வாழ்வை தருகின்ற உணவுக்காக அயராது உழையுங்கள் என்று சொல்லுகின்றார். ஆம், இதை கேட்ட மக்கள் அவரிடம் கேட்பது என்ன? அதை பெறுவதற்கு நாங்கள் செய்ய வேண்டியது என்ன?
கடவுள் அனுப்பியவரை நம்புவதே நிலை வாழ்வு என்று ஆண்டவராகிய இயேசு கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, நானும் நீங்களும் வாழுகின்ற இந்த சூழல், நாங்கள் பலவிதமான தேடல்களை மேற்கொள்ளுகின்றோம். எங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அயராது உழைக்கின்றோம், உழைத்து களைத்து போயிருக்கின்றோம். இவை எங்களுக்கு நிலை வாழ்வை தருவன அல்ல. நிலை வாழ்வு தரும் ஆண்டவரை, அவருடைய வார்த்தையை நாங்கள் எப்பொழுதும் தேட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இதனால்தான் கிறிஸ்து சொல்லுவார், மனிதன் அப்பத்தினால் மட்டும் அல்ல, கடவுளின் வாயினின்று வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் உயிர் வாழ்கின்றான் என்று. ஆகவே அன்புக்குரியவர்களே, எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே இறைவனை தேடுவோம், இறைவனுக்குரியதை தேடுவோம். இறைவனுக்குரியதை நாம் தேடுகின்ற பொழுது நமக்கு தேவையானவற்றை இறைவன் நமக்கு அருள்வார் என்று நாம் நம்புவோம். ஆகவே அழியா வாழ்வு தரும் அந்த வாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்லும் இறை வார்த்தையை நாம் தேடுவோம். அந்த வார்த்தையை வாழ்வாக்குவோம். அதன்படி இந்த உலகிற்கு சாட்சிகளாய் வாழ்வோம். அழிந்து போகும் உணவிற்காக வல்ல, அழியாத வாழ்வு கொடுக்கும் உணவிற்காக அன்றாடம் உழைப்போம். இறை வார்த்தையை தியானிப்போம். அந்த வார்த்தையின்படி வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். அந்த வாழ்வை ஏனையோரோடு பங்கிட்டுக் கொள்வோம். இறைவன் இந்த நாள் பொழுதில் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.